பேரணாம்பட்டு வனத்துறையினர் சார்பில் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தன்னார்வலர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வனப்பகுதிகளில் போடப்பட்டுள்ள பிளாஸ்டிக் மற்றும் பாட்டில்களை சுத்தம் செய்தனர். பேரணாம்பட்டு வனத்துறை சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வனப்பகுதியில் உள்ள குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை சுத்தம் செய்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வேலூர் மாவட்ட வன அலுவலர் குருசாமி தபேலா பேரணாம்பட்டு வனச்சரகர்கள் சதீஷ்குமாருக்கு வனப்பகுதிகளில் உள்ள பிளாஸ்டிக் குப்பைகள் போன்றவைகளை ராகவா லாரன்ஸ் நற்பணி மன்றம் சதீஷ் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் நகர தலைவர் சமத் உட்பட தன்னார்வலர்கள் கொண்டு அகற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன் பேரில் நேற்று வன அலுவலர் சதீஷ்குமார் தலைமையில் வனவர்கள் இளையராஜா, முரளி மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து பேரணாம்பட்டு அரவாட்லா மலைக்கு செல்லும் வன பகுதிகளில் போடப்பட்டுள்ள பிளாஸ்டிக் பாட்டில்கள், மக்காத குப்பைகள் போன்றவைகளை சுத்தம் செய்து சேகரித்து பேரணாம்பட்டு நகராட்சி ஊழியர்களிடம் ஒப்படைத்துள்ளனர்.